என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னை அவசரப்பட்டு நீ தள்ளிவிட்டு விடாதே. என் குழந்தையே, நயவஞ்சக கூட்டத்திற்குள் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். நான் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா சொல்வது போல கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ மாற்றிக்கொள்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் உன் தாயானவள் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு முறை நீ இந்த வாழ்க்கையை பற்றி சிந்திக்கும் பொழுதெல்லாம் முதலில் உன்னுடைய நினைவுக்கு வருவது உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நயவஞ்சக மனிதர்கள்தான். நாம் எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் முட்டி மோதி போராடினாலும், எத்தனை பேரிடம் இருந்து தப்பித்தாலும் இவர்களிடம் இருந்து மட்டும் நம்மால் தப்பிக்க முடியவில்லையே, இவர்களினுடைய வார்த்தைகள் நம்மை சேதாரமாக்கி விடுகின்றதே என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனது சேதமடைந்து இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் சிலரின் வார்த்தைகளை நினைத்து நினைத்து மனம் வெதும்பிக் கொண்டிருக்கின்றாய். நம்மை பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டார்களே, நம் மனது நோகும்படி இப்படி பேசிவிட்டார்களே என்று என் குழந்தை நீ மனம் வேதனைப்படத்தான் செய்கின்றாயே தவிர உனக்குள் வேறு எந்த விதமான சிந்தனைகளும் இருக்கவில்லை. என் பிள்ளையே, பேசியவர் அங்கே சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அதை கேட்ட நீதான் இங்கே வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவர்கள் நினைத்தது இதுதானே, நாம் பேசுவதையெல்லாம் பேசிவிடுவோம், நாம் வாயில் வந்ததையெல்லாம் சொல்லிவிடுவோம், அதன் பிறகு அவர்கள் அப்படியே ஸ்தம்பித்து நின்று விடுவார்கள். வாழ்க்கையில் இனி எதையும் செய்ய மாட்டார்கள், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர மாட்டார்கள், இத்தோடு அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் முடித்து கொள்வார்கள் என்று தானே நினைக்கின்றார்கள். அவர்கள் எண்ணங்களை நீ நிறைவேற்றிவிடக் கூடாதல்லவா? அவர்கள் நினைத்தது சரி என்று நீ நிரூபித்து விடக்கூடாதல்லவா? அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயம் எதை சார்ந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உண்மையாகவே சுற்றி இருப்பவர்கள் ஒரு நாளும் இங்கு யாருக்கும் எந்த உதவிகளையும் செய்ய போவது கிடையாது. உதவியை செய்கின்றவன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டான். இப்படி கஷ்டத்தில் உன்னை விட்டு விலகி நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் எந்த காலத்திலும் உனக்கு எந்த ஒரு உதவியையும் செய்ய போவதும் கிடையாது. எந்த காலகட்டத்திலும் உனக்கு எந்த ஒரு ஆறுதலையும் தரப்போவது கிடையாது.
என் பிள்ளையே, இப்படி இது போன்ற மனிதர்களுக்கு மத்தியில் சிக்கி தவிக்கின்றோமே என்று நீ எண்ணி வேதனைப்படத் தொடங்கிவிட்டாய். ஏனென்றால் ஒவ்வொரு கஷ்டமான காலகட்டத்திலும் உனக்கு உதவிகளை செய்கின்றார்களோ இல்லையோ, உபத்திரத்தை அதிகமாக செய்கின்றார்கள், இடைஞ்சல்களை அதிகமாக கொடுக்கின்றார்கள், உனக்கு சோதனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் விட்டதனால்தான் இன்னமும் இந்த வேதனைகளை தாங்கி நிற்கின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சுற்றி இருப்பவன் காயப்படுத்தத்தான் செய்வான், வார்த்தைகளால் உன்னை துளைத்தெடுப்பான். அடுத்த கட்டம் அடுத்த அடி கூட எடுத்து வைக்க முடியாத நிலைக்கு உன்னை அந்த இடத்திலேயே அழுத்தி வைக்க நினைப்பான். ஆனால் நான் அப்படி இருக்க மாட்டேன். நான் என்னுடைய கடமைகளை செய்தே தீருவேன். நீ பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னை ஒன்றும் செய்து விடாது. நான் நிச்சயமாக நல்லதை நோக்கி பயணித்து கொண்டே இருப்பேன் என்ற வைராக்கியத்தோடு என் பிள்ளை நீ நடந்து செல்ல வேண்டும். இப்படி இது போன்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில் மாட்டிக்கொண்டு உன்னை மட்டுமல்லாமல் உன்னை சார்ந்திருப்பவர்களையும் உன்னை நம்பி இருப்பவர்களையும் நீ வேதனைப்படுத்தக்கூடாது. யாரும் ஒரு நாளும் உன்னை பார்த்து இவர் அவர்களின் பேச்சினை கேட்டுத்தான் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிடக்கூடாது. என் தங்கமே, அடுத்தவர்களுக்கு நல்லதையே செய்ய நினைக்காத இங்கிருக்கின்றவர்கள் எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் மட்டும் நல்லதை செய்துவிடப் போகின்றார்கள்? ஒருவேளை இப்பொழுது உனக்கு ஒரு நல்லது செய்கிறார்கள் என்றால் கூட அதில் ஏதேனும் ஒரு உள்ளர்த்தம் இருக்கத்தான் செய்யும். நாளை இந்த விஷயத்தினால் உனக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுப்பதற்கு கூட அவர்கள் தயாராக இருக்கலாம். என் பிள்ளையே, இதனால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற மனிதர்களையும் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளையும் ஒரு நாளும் நீ கணக்கில் எடுத்து கொள்ளக்கூடாது. ஒருவன் நல்லவனாக இருக்கும் பட்சத்தில் அடுத்தவன் மனம் நோகும்படி ஒரு நாளும் பேசிவிட மாட்டான். ஆனால் அவன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எப்பொழுதுமே இன்னொருவரை காயப்படுத்தத்தான் என்றிருக்கும் பொழுது அவர்கள் ஒரு நாளும் நல்ல வார்த்தைகளை உதிர்க்க மாட்டார்கள். என் குழந்தையே, கவலைப்படுவதையும் வேதனைப்படுவதையும் முதலில் நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். இவர்கள் கொடுக்கின்ற இந்த கஷ்டங்கள் கூட உனக்கு நல்ல நிலைக்கு வருவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதும் உடனடியாக மாற்றங்கள் நடந்து விடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நாட்கள் செல்ல செல்ல மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அன்று கெடுதல் செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய காயங்களை எல்லாம் அனுபவித்து நின்று கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, முதலில் மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு ஒரு நாளும் மனம் வருந்தாதே. உன்னுடைய மனது அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் இன்னொருவர் சொல்லும் பொழுது அதை நீ ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உன்னுடைய மனதிற்குள் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் உன் மனது நினைத்தால் மட்டும்தான் அதை நீ எடுத்துக்கொள்ள முடியும். உன்னுடைய மனது இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நினைத்தால், இவர்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நினைத்து விட்டால் அதன் பிறகு உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் வாழ்க்கையில் தேவையில்லை. என் பிள்ளையே, இப்படி நீ இந்த வாழ்க்கையை சுற்றிலுமாக செய்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய மனதை ரணமாக்கி இருக்கின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, யார் எல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றி உனக்கு கேலியும் கிண்டல்களும் செய்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அம்மா உன்னோடு பேசுகின்ற வார்த்தைகளில் நீ எதையாவது ஒரு சில வார்த்தைகளை உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்தாலே போதும். இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் தொடர்ந்து வராது. என் பிள்ளையே, எப்பொழுதெல்லாம் உனக்கு சோதனைகள் வருகின்றதோ, எப்பொழுதெல்லாம் காயங்கள் அதிகமாக உன் மனதை தொடுகின்றதோ, அப்பொழுதெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நமக்கென்று யாரும் இல்லை என்று நினைக்காமல் நம்மை காக்க நம் வராகி இருக்கின்றாள் என்பதனை நீ முழுமையாக நினைக்க வேண்டும். தெய்வத்தை உனக்குள் கொண்டு வர நீ முயற்சி செய். என் பிள்ளையே, எந்த அளவிற்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கின்றாயோ, எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றாயோ, அப்படி நீ இருக்கும் பட்சத்தில் உனக்குள் இந்த வராகி வந்து விடுவேன். நான் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் செய்து கொடுக்க தொடங்கி விடுவேன். என்றுமே இந்த வராகி உன்னுடைய கண்ணீரையும் உன் வாழ்க்கையில் சோகத்தையும் காண விரும்பியது கிடையாது. நான் எதிர்பார்ப்பது எல்லாமே என் பிள்ளையினுடைய அன்பினை மட்டும்தான்.
என் தங்கமே, அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவன் என்றென்றைக்கும் அதை செய்து கொண்டுதான் இருப்பான். அவனால் வேறு என்ன செய்துவிட முடியும்? மிஞ்சி போனால் முடிந்த அளவிற்கு உனக்கு தொந்தரவுகளை கொடுக்க முடியும். ஆனால் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இதிலிருந்தெல்லாம் கடந்து வந்து இந்த வாழ்க்கையில் நீ நல்லதை அடைய வேண்டும். அது ஒன்றுதான் நான் உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய பரிசாகும். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வம் உன் கைப்பிடித்திருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. நயவஞ்சகக்காரர்கள் என்பவர்கள் உன்னோடு இருக்கும் பொழுது இதிலிருந்து மீள்வது எத்தனை கஷ்டம் என்று சிந்திப்பதை விடுத்து இவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டாலே போதும், வாழ்க்கை நல்ல நிலைக்கு வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றுமே இந்த சூழ்நிலை உன்னை நல்லபடியாக மாற்றிவிடும். நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கையை உனக்கு கொடுத்துவிடும். மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். என்றுமே வெற்றி உன்னை தேடி வந்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.